இனிய மாலை வணக்கம். இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கின்ற அன்பு பிரேமதி அவர்களுக்கும், வரவேற்புரை நல்கிய அன்பு நண்பன் அங்கத்தூர் சூர்யா அவர்களுக்கும், இந்த கவியரங்க நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றி ஏற்று அற்புதமாக இந்த கவியரங்கத்தை வழிநடத்தி சென்ற அன்பிற்குரிய எல்லரசு அவர்களுக்கும், மற்றும் கவி பாடிய தாமோதரன், மருத்துவர் நடராஜன், வானவன், சுமதி, ஜலாலுதீன் ஆகிய பஞ்சபாண்டவர்களுக்கும், மற்றும் இங்கே தலைமை தாங்கியிருக்கின்ற அண்ணன் நிமோஷன் அவர்களுக்கும், வான்மதிக்கும், நூலாசிரியர் தமிழ் மணவாளனுக்கும் இந்த மாலை நேர வணக்கம். முதல்ல வந்து நான் பிறைக்கும் ஸ்டெல்லாவுக்கும் வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். நம்ம வடசென்னை பகுதியில் ஒரு அற்புதமான அரங்கத்தை நீங்கள் உருவாக்கியிருக்கீங்க. அதுக்காக வந்து உங்களுக்கு மீண்டும் மீண்டும் வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். வான்மதி காலையில் படித்தேன்னு சொன்னேன். நான் படிக்கலான்னு பாண்டிச்சேரி எடுத்து போனோம், படிக்கல, படிக்க முடியல, படிக்க முடியல.
பாண்டிச்சேரிக்கு போனா படிக்க முடியாது.
வரும்போது அவங்க வீட்டில் பூரா
சொல்லவே இல்லையே பாரதி.
இல்லை இல்லை படிக்க முடியும் நிகழ்ச்சி அவ்வளோ
பாண்டிச்சேரிக்கு எடுத்துட்டு வந்ததே மறந்துட்டு இருக்காரு.
போன ஊர் அப்படி.
நிகழ்ச்சி அவ்வளோ அருமையான நிகழ்ச்சிங்க, நல்ல நிகழ்ச்சி. அது இப்போ மாலை உட்காந்து ஒரு பத்து நிமிஷம் எடுத்து ஒரு கவிதைக்கு பத்து நிமிஷம் வச்சா கூட கம்பராமாயணம் மகாபாரதம் மாதிரி ஒரு தொடர் சொற்பொழிவாக ஒரு ஒரு மாதத்துக்கு போடலாம். ஆனால் ரொம்ப சுருக்கமான ஒரு நேரத்தில் வந்து நம்ம நிற்கிறோம். முதல் முதலாவதாக வந்து இந்த அட்டைப்படத்தை வரைந்த டார்க் பாஸ்கரனுக்கு என்னோட வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். அற்புதமான ஒரு ஓவியம். இந்த ஒட்டுமொத்த கவிதைகளுக்குள்ளான ஒரு விஷயத்தை உள்ளடக்கியிருக்கிறார். ஒரு நடனம், ஒரு தியானம், ஒரு மனிதன் அமர்ந்திருக்கிற நிலை, அதுக்குள்ள தாய்மை, இப்படி பல்வேறு உணர்வுகளை உணர்வுகளை இந்த ஓவியம் சித்தரிக்குது. தமிழ் மணவாளன் எழுதியிருக்கிறாரு. நூற்றி எண்பத்தி ஆறு பக்கம், இரநூறு ரூபாய் விலையில் போட்டிருக்கிறாங்க. சுவடு நல்வகிரா லிங்கம் அவர்கள் வெளியிட்டிருக்கிறாங்க. காலச்சிற்பம், காலம் இங்கே சிற்பமாக இருக்குதா, இல்லை காலம் வந்து வாழ்க்கை என்ற சிற்பத்தை காலம் வடிவமைக்கிறதா என்று நான் பல்வேறு கோணங்களில் இதை பார்க்கும்போது, கவிதையும் ஒரு சிற்பமாக இங்கே எடுத்துக்கொள்ளப்படுகிறது. காலம் வடிக்கின்ற சிற்பம் நமது வாழ்க்கை, வாழ்க்கை ஊடாக வருகின்ற அத்தனை உணர்வுகளும் அத்தனை சம்பவங்களும் இங்கே சிற்பமாக வடிக்கப்பட்டிருக்கிறது. இது கவிதை களஞ்சியமாக காலம், சிற்பம், கவிதை, களஞ்சியம் என்ற நான்கு வார்த்தைகளின் கூட்டிலே இந்த நூல் உருவாக்கப்பட்டிருக்கிறது. ரொம்ப விரிவாக பேசுறதுக்கான நேரம் இல்லை, சுருக்கமாக சில விஷயங்களை முடிச்சுக்கிறேன். அடுத்த சில கூட்டங்களில் இன்னொரு ஒரு பெரிய மகிழ்ச்சி, ஒரு நீண்ட இடைவேளைக்கு பின்பு பகிர்வு மீண்டும் தனது ஓட்டத்தை துவங்கி இருக்கிறது. இனி எல்லா விஷயங்களும் த்தையும் மீறி அல்லது மறந்து புதிய ஒரு பயணத்தில் நாம் இன்றைக்கு தொடங்குகிறோம் என்பதை சொல்லி தொடர்ந்து பகிர்வின் நிகழ்வுகள் தொடர்ந்து இந்த இலக்கியத்தில் வட சென்னையிலே தனது பயணத்தை தொடங்கும் என்பதை சொல்லிக்கொண்டு, முக்கியமாக எனக்கு பிடிச்ச சில வரிகளை மட்டும் நான் சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் பேசுகிறேன். இருபத்தி ஓராம் பக்கத்தில் வந்து ஒரு கவிதையில் சொல்கிறார், பொய்க்கோபம் சுகமானது, பொய்ச்சிரிப்பு ஆபத்தானது.
சிரிப்பு ஆபத்தானது.
ரொம்ப ரொம்ப ரசித்த அந்த வரிகளை, பொய்க்கோபம் சுகமானது, பொய்ச்சிரிப்பு ஆபத்தானது.
ஆபத்தானது.
நம்ம வீட்டிலலாம் சொல்லுவாங்க, அதாவது அழுக அழுக சொல்கிற வார்த்தை நம்பு, சிரிக்க சிரிக்க சொல்கிற வார்த்தையை நம்பாத அப்படின்னாங்க. ஆனால் அதோட அந்த நுட்பத்தை இங்கே வந்து தமிழ் வச்சிருக்காரு. நட்பை பழகித்தான் காப்பாற்ற வேண்டும் எனும் கட்டாயம் இல்லை, விலகியும் காப்பாற்றலாம். அது நம்ம வாழ்க்கையில் அந்த அனுபவங்கள் நம்ம நிறைய எடுத்திருக்கிறோம். ஒரு செருப்பு கவிதை. இந்த கவிதை வந்து சொல்றாரு, செருப்பு மோதிரத்தை விட உசுத்தி தானே அப்படிங்கிறார். செருப்பை போட்டுட்டு கால் மேலே கால் போட்டு ஆட்டிட்டு இருக்கிறாங்க.
காலாட்டி காலாட்டி புதுசா
அப்போ வந்து அந்த கவிதையில ஒரு சொல்றாரு,
மோதிரம் போட்டாதான் கை ஆட்டணுமா?
கால் மேல் கால் போட்டு அமர்ந்திருந்தேன், என் கால் மேல் தான். இங்கே ஒரு நையாண்டி இருக்கு, என் கால் மேல் தான். புது செருப்பாக நண்பன் கேட்டார், புதுசா மோதிரம் போட்டால் தான் விரலை அசைத்து காட்டணும்னு கட்டாயம் இல்லை, புது செருப்பு போட்டால் காலையும் ஆட்டி காட்டலாம், செருப்பு மோதிரத்தை விட வசதி தானே அப்படின்னு. அப்போ இன்னைக்கு வந்து செருப்புகளுடைய புராணங்கள் வரலாறுகள் நமக்கு தெரியும். ராவணன் செருப்பை வைத்து பரதன் அயோத்தியை ஆண்டான். பிள்ளைங்க காலில் செருப்பு இல்லைன்னா எம்ஜிஆர் காலணி திட்டம்னு ஒன்று கொண்டு வந்தார், காலணி வழங்கும் திட்டம். இப்படி. ஆனால் இன்றைக்கு வந்து பல சிம்மாசனங்களை செருப்புகள் தான் இன்றைக்கும் அலங்கரிச்சுட்டு இருக்கு. அதாவது நஞ்சு போன செருப்பு, பிஞ்சு போன செருப்பு, இதெல்லாம் வந்து இன்றைக்கி ஆட்சியில் இருக்குது. இப்படியான ஒரு சூழலையும் நான் இங்கே எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா பத்து மோதிரம் இருக்கிறவங்க வந்து பத்து விரல்ல மோதிரம் போட்டாலும் அதை ஆட்டிக்கிட்டே இருக்க முடியாது, அது வந்து அசிங்கமாயிடும். ஆனால் இந்த செருப்பு போட்டுட்டு ஆடுறதுக்கு வந்து ரெண்டு விஷயம் நான் பார்க்குறேன். ஒன்று, அவர்களுடைய தன்னம்பிக்கையை சொல்கிறதா இருக்கலாம். கால் மேலே கால் போட்டு போது தன்னம்பிக்கை. ஆனால் அதுவும் ஒரு வார்த்தை, என் கால் மேலே தான் போடுறேன்றாரு பாருங்க. இந்த விஷயத்தில் வந்து ஒரு அற்புதமான ஒரு கவிதையாக நான் பார்க்கிறேன். கணினி மனிதர்களை விட நேர்மையானது என்ற ஒரு கவிதை. கணினிக்கு சுயமில்லை, சொன்னவற்றை மட்டுமே மதிக்கும் குணம் கொண்டது. இப்போ இப்போ என்னுடைய எந்திரங்களோடு பயணிப்புன்ற கவிதையை வந்து ஒரு ஒரு எந்திரத்தை வந்து எப்படி மனிதனுக்கும் எந்திரனுக்கும் ஒப்புமைப்படுத்தி எழுதியிருப்பேன். அந்த மாதிரி மிகச்சிறப்பாக இருக்குது. நிறைய கவிதைகள் எனக்கு பிடிச்ச கவிதைகள் இருக்குது. சொன்ன மாதிரி அப்பா ரயிலுக்குள் இறங்கவும் குண்டடிச்சிட்டு வராங்க, பிளாட்ஃபாரத்தில் ஏறவும் குண்டி அடிச்சுட்டு போகிறாங்கன்ற அந்த விஷயம் எனக்கு. இன்னொரு கவிதை வந்து விளக்கை ஏற்றினால் வெளிச்சம்னு ஒரு கவிதை, நண்பர்கள்னு ஒரு கவிதை, பணி ஓய்வு பெற்றவன். அப்போ அந்த அந்த கவிதை வந்து வான்மதி சொல்லிடுச்சு. அந்த அதாவது இரவு முழுக்க நாடகத்தில் ராஜாவாக நடிச்சுட்டு எல்லா வேஷம்லாம் கலைச்சிட்டு டீ கடையில் காலைல டீ சாப்பிட்டுட்டு இருக்கான். ஆனால் அந்த டீ கூட சொந்தம் இல்லை, பஸ் வந்துருச்சு, அந்த டீ கிளாஸை வச்சுட்டு போயிட்டாங்க. அப்போ இதில் அந்த கவிதையின் பாத்திரத்தை விட இன்றைக்கும் நாடக நடிகர்கள் எவ்வளோ எவ்வாறு ஒரு அவலமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அற்புதமான நாடகங்கள்லாம் வந்து நான் யூடியூப்பில் பார்க்குறேன், அவ்வளோ அழகாக நடிக்கிறாங்க. ஆனால் அவங்களாம் வந்து ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் சம்பளத்துக்கு இரவு முழுக்க ஆறு மணிக்கு ஆரம்பித்து காலைல ஆறு மணிக்கு சூரியன் வந்த பிறகு தான் ராமாயணம் மகாபாரத கதைலாம் முடியும். ஆனால் ஒரு மூன்று மாதத்தில் நடிச்சுட்டு நூறு கோடி ரூபாய் சம்பளம் வாங்குற நடிகர்கள் வந்து இன்றைக்கி இருக்கிறாங்க. ஆனால் இப்போ அப்போ இந்த திறமைக்கும் அந்த வெளிச்சத்துக்குமான பகட்டுக்குமான வித்தியாசத்தை வந்து இந்த கவிதையில் நான் உணர்றேன். அடுத்து சமுத்திர குணம்னு ஒரு கவி கவிதை, அலைகளை பற்றி சொல்கிறார் அவர். மனநோயாளி கவிதை ஒன்று. அந்த கவிதையை வந்து ஒரு அம்மா ஃபோனை நோண்டிட்டு இருக்கிறாங்க, குழந்தை அப்படியே தவறி நடு ரோட்டில் போயிடுது. திடீர்னு எதிரில் ஆட்டோ வருது. அப்போ அங்கே எதையோ பார்த்து பேசிகிட்டு இருக்கிற ஒரு அழுக்கான உடையில் இருக்கிற ஒரு மனநோயாளி வந்து உடனே போய் அந்த பிள்ளைய தூக்குறான். தூக்குனா அந்த அந்தம்மா அவன்கிட்ட இருந்து பிடுங்கிட்டு அவன் அந்த குழந்தைய தொட்ட இடத்த வந்து அசூயா பார்த்து தொடச்சிக்கிட்டே இருக்கு. இப்போ இது இது இருவேறு விதமான விஷயங்களை பார்க்குறோம். ஒன்று, ஒரு மனநோயாளி ஒரு அழுக்கான அந்த குழந்தைய தூக்கிட்டானா, இல்லை அவன் கை வைக்கக்கூடாத இடத்துல கை வச்சு தூக்கிட்டானா. ஆனால் மனநோயாளிக்கு அது தெரியாது. ஆனால் இந்த அம்மா அப்படி நினச்சிருக்கலாம், இப்படி பண் இந்த தொடக்கி தொடச்சிட்டே இருக்கு. அப்போ ஆனால் கடைசி முடிப்பு தான் அந்த குழந்தை இந்த அம்மாவோட அசூயை எதையுமே சட்டை பண்ணாமல் ஒரு மகா மனிதனை பார்ப்பது போல அந்த மனநோயாளியை பார்க்குது. அங்கே தான் வந்து கவிதை அந்த ட்விஸ்ட்டு. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா விக்ரமாதித்தனுடைய கவிதைகள்லாம் ஏதோ சொல்லிட்டு போவார், கடைசியில் ஒரு அந்த கவிதை போக்கையே மாற்றும். அந்த மாதிரி நிறைய கவிதைகளில் வந்து அப்படியே ஏதோ ஒன்று சொல்லிக்கிட்டே போகிறாரு. வான்மதி சொன்ன ஒரு கவிதை கூட இப்போ கடைசியாக சொன்ன அந்த கள்ளப்படம், அந்த மாதிரி நிறைய
வேலை வேலை
பைசா
கவிதைகளில் வந்து அந்த மாதிரி ஒரு ட்விஸ்ட் கொண்டு வர்றாரு. அப்புறம் எல்லோரும் அரசியல்னு ஒரு கவிதை.
அரசியல் எல்லோரும் செய்கிறார்கள்.
எல்லோரும் அரசியல் செய்கிறார்கள், நண்பர்கள் என அறியப்படுவோர் புஷ்பமாய், எதிரிகள் நேரிடையாய். அதனால் என்ன, வாழ்ந்தாக வேண்டும். எப்படி அரசியல் இருந்தாலும் நம்ம வாழ்ந்துதான் ஆகணும். நம்ம வாழ்க்கைன்றதே ஒரு அரசியல் தான். ஏன்னா எல்லாத்தையுமே வந்து அரசியல் தான் தீர்மானிக்குது. ஒரு மனிதன் பிறக்கிறதுலேருந்து இறப்பு வரைக்கும் அரசியல் தான் தீர்மானிக்குது. அதே மாதிரி நட்பும் இங்கே அரசியலாக தான் வருது அப்படின்றத சொல்லியிருக்காரு. எனக்கு ரொம்ப பிடிச்ச கவிதை வந்து அம்மா வரைந்த கோலம்.
ம். ஆமா.
தமிழுடைய அம்மா கோமலவல்லி, அவங்க வந்து விடிகாலையில் அந்த இருட்டான நேரத்தில் வந்து வாசலை பெருக்கி சாணி போட்டு மொழுகி அந்த கோலம் போட்டு அந்த உபமேட்டில் இருக்கிற பரங்கி செடியில் பரங்கி பூவை வச்சு அந்த பூவை கொண்டு வந்து அந்த கோலத்து மேலே வச்சதும் வெளிச்சம் பரவுதுன்றாங்க.
ஆமா. ஆமா.
அப்போ அந்த வெளிச்சமாக நான் அந்த அவங்க அம்மாவோட அன்பை பார்க்குறேன். அந்த அன்பு தான் அந்த பரங்கி பூவாக பார்க்குறேன். அந்த அவங்களுடைய அன்பு வந்து எப்படி இந்த குடும்பத்துக்கு வெளிச்சத்தை தருது அப்படின்ற விஷயத்தை நான் அதில் பார்க்குறேன். அடுத்து சுயம்னு ஒரு கவிதை, அது நல்ல கவிதை. நத்தைன்னு ஒரு கவிதை. வெறி கொண்டோடும் இந்த நத்தையை பார்க்கையில் அச்சம் ஏற்படுகிறது. மெல்ல மெல்ல ஊர்ந்து செல்லும் திண்மையற்ற பொழுதில் திடீர் வேகத்தின் நியூட்டனின் மூன்றாம் விதி எதுவென நத்தை கடந்து செல்லும் பாதையை உற்று நோக்குகிறேன். ஓர் ஒளியின் சமிச்சை திரும்பும் போது நத்தை மானாய் பாய்ந்தோடி மறைகிறது மனப்பந்தலில் அப்படிங்கிறார். இப்போ இந்த ஒரு ஒரு நத்தை வந்து இருக்கிறதுலே மெதுவாக போகிற ஒரு உயிரினம். ஆனால் மானை போல ஓடுகிற போது அப்போ மன ஓட்டத்தை சொல்கிறார். மன ஓட்டம் இதில் வந்து இந்த நியூட்டனின் மூன்றாம் விதியை வந்து கொண்டு வந்து சொல்கிறார். நியூட்டனின் மூன்றாம் விதி எதுன்னு பார்க்கும்போது எந்த ஒரு வினைக்கும் எதிர்வினை உண்டு.
விசைகளும் இரட்டையாக உள்ளன, அவை எதிரெதிர் திசையில் உள்ளன, இணையான அளவில் இருக்கின்றன, எதிரெதிர் திசையிலும் உள்ளன அப்படிங்கும்போது, இப்போ நம்ம ஒருத்தரை வந்து முன்னுக்கு அழுத்தும் போது அதே வேகத்தில் அவர் நம்மளை அழுத்துறார். ஒரு மல்யுத்த போட்டியெல்லாம் பார்க்குறாங்க. அப்போ இரண்டு இரண்டு விதமான விசைகள் வந்து மோதிக்கொண்டு மோதிக்கொண்டே செல்வதுதான் வாழ்க்கை. அந்த வந்து இரண்டு விதமான விஷயங்கள் மோதிக்கொண்டே செல்வது செல்வதுதான் வாழ்க்கைன்னு சொல்றாரு. ரொம்ப எனக்கு பிடிச்ச அந்த கவிதை. அடுத்தது கவிதை வந்து வள்ளுவனும் ஃப்ராய்டும், ஒரு பெரிய நீண்ட கவிதை இது. ஒரு ரெண்டரை பக்கத்துக்கு வருது. அதாவது நெடிய பாம்பொன்று வருமென கருதாத அவ கருதாத ஒரு தருணத்தில் சரசரம் வருகிறது சர்ப்பம் ஒன்று என்னை நோக்கி. அப்படியே தொடர்ந்து போகிறார். போயிட்டு அப்போ ஃப்ராய்டு என்ன சொல்கிறாரு, வள்ளுவர் என்ன சொல்கிறாரு, ஊடுதல் காமத்திற்குன்பம் வள்ளுவனை வணங்குதல் நீயாகி சிரிப்பது இன்பவியல் உச்சமாக்கி இந்த கவிதை நிறைவுற நீ செய்யும் பேருதவியாக இருக்கிறது. மிக்க நன்றி வள்ளுவனுக்கும் ஃப்ராய்டுக்கும், அனைவரும் உனக்குத்தான் அப்படின்ட்டு வந்து அது ஒரு ஒரு காமம் சார்ந்த ஒரு கவிதையாக சொன்னாலும் நிறைய பல்வேறு விஷயங்களை இந்த கவிதையில் அழுத்துறாரு. பாம்பு வந்து ஆதி நாகர்களின் நாகர்கள் வணங்கிய ஒரு கடவுளாக பார்க்கப்படுது பாம்பு. ஆனால் அதே பாம்பு வந்து ஏதேன் தோட்டத்தில் ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் காதலை சொல்லி தந்த ஒரு ஆசானா மாறுது. சாத்தானை வந்து பாம்பு வடிவத்தில் தான் சொல்லும் பைபிள். இப்போ இந்த பாம்பு வந்து ஒரு மாயை சார்ந்த விஷயம். மாயை, மோகம், காமம் எல்லாத்துக்கும் பாம்பை தான் வந்து நம்ம இது இதாக பார்க்குறோம், வடிவமாக பார்க்குறோம். இப்போ பெண்களுக்கு வந்து பெரும்பாலும் இரவில் வந்து பாம்பு கனவாக வந்தால் கனவாக வரும் பெரும்பாலான பெண்களுக்கு. நான் என்னுடைய வழியாக நான் அதை வந்து பார்க்குறேன். அப்போ இந்த பாம்பு யாருன்னா ஆதிசேஷன் சொல்கிறாங்க. ஒரு ஒரு பக்கம் வந்து ஆதிசேஷன் சொல்கிறாங்க. இப்போ ஆதிசேஷன் யாருன்னா பெருமாளுடைய மெத்தை. பெருமாள் வந்து மாயைக்குரிய கடவுள், மாயோன். அதுதான் மாயோன்னு சங்க இலக்கியத்தில் சொல்லுவாங்க. அப்போ பெருமாளுக்கு வந்து ஆபரணமே கிடையாது, வெறும் செம்பு தான் பெருமாளுடைய ஆபரணம். ஆனால் இன்றைக்கி பெருமாளுக்கு வைர வைடூரியம் கிலோ கணக்கில் போட்டு சாத்துறாங்க, அவருக்கு குண்டலம் இது இதெல்லாம் போட்டு. பட் ஆனால் பெருமாளுடைய உண்மையான அணிகலன் செம்பு மட்டும்தான். வேறு எந்த ஆபரணமும் அவருக்கு ஒத்து வராது, செட் ஆகாது. ஆனால் அவர் இப்போ ஏதோ ராசிக்கார பெருமாளாக இருப்பார்னு நினைக்கிறேன் ஏதோ ஒன்று. இப்படி ஆதாம் ஏவாளை காதலிக்க சொன்ன பாம்பு சாத்தான் பாம்பு வடிவமாக இருக்குது. கடவுள்கள் வந்து எல்லா கடவுள்களுமே வந்து மாயையில் சிக்கி இருக்கிறார்கள் என்று ஒரு தத்துவம் இருக்கு. சிவனுக்கு தலைமையிலே இருப்பாங்க கழுத்தில், அம்மனுக்கு தலைமையிலேயே இருக்கும். இப்படி விநாயகருக்கு வயிற்றை சுற்றி இருக்கும். உணவு உணவு சார்ந்த மாயை. இப்படி ஒவ்வொரு கடவுளுக்குமான மாயைகள் இருக்கும்போது முருகருக்கு மட்டும்தான் காலில் போட்டு மிதிச்சிருப்பாங்க. மாயையை காலில் போட்டு மிதிக்கிறார் முருகர். அப்போ முருகனை வணங்காதவர் யாரும் சித்தி அடைய முடியாதுன்னு ஒரு இது இருக்கு கான்செப்ட். ஞானத்திற்கான கடவுள் முருகர் தான். அப்போ முருகரை வணங்கியவர்கள் தான் ஜீவசமாதி அடைய முடியும் அப்படின்னு ஒரு இது இருக்கு. இப்போ இந்த இந்த பாம்பு இப்போ மாயைன்னு இருக்கும்போது அப்போ ஒரு வீட்டில் வந்து கணவன் வந்து முருகனை கும்பிட்றவனாக இருப்பார். அவர் வந்து முருகனை கும்பிடுவார், பெரிய அறிவாளியாக இருப்பார். ஆனால் அவங்க மனைவி வந்து மதிக்க மாட்டாங்க. ஆனால் மதிக்க மாட்டாங்க ஒன்று, இல்லைன்னா அவங்க ஓம் சக்தின்னு எங்கேயாவது கிளம்பி போயிட்டு இருப்பாங்க.
ம்.
அப்போ அந்த பாம்புக்கும் ஞானத்துக்கும் மாயைக்கும் ஞானத்துக்குமான போர் வந்து தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கு உலகத்தில். அப்போ இந்த பாம்பு வந்து இங்கே எப்படி வருது மாயையா? இந்த மாயையா வரும்போது அப்போ ஃப்ராய்டு இங்கே வர்றார். ஃப்ராய்டு என்ன சொல்கிறாருன்னா, உள்ளார்ந்த தூண்டுதலை மீண்டும் மீண்டும் தூண்டிக்கொண்டே இருப்பதுதான் இறுதியில் இன்பம் துய்ப்ப.